இனிய காலை வணக்கங்க. இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது நம்மளை சுயம்பரா பார்வதி யோகம் ஹோமம் நடத்துறதுக்கு. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. மீதி இன்னும் தொண்ணூறு பேர் நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ஆயிரத்தி நூறுரூபா வந்து இந்த நம்பருக்கு nine five two four zero six double five eight நைனுக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பிச்சி விடுங்க. நான் இந்த வாரம் புதன்கிழமை போய் அந்த ஐயரை பார்த்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். கண்டிப்பாங்க, இது ஏதோ ஒரு சின்ன சின்ன முயற்சி தாங்க, சரிங்களா? இதில் வந்து நான் இன்னும் சொல்கிறேன், நான் இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். எந்த லாப நோக்கமுமே கிடையாதுங்க, சரிங்களா? ஒரே ஒரு எண்ணம் என்னென்னா, எப்படியா இருந்தால் இந்த குழந்தைகளுக்கு வந்து கல்யாணம் முடிக்கணும், அவ்வளோதான். நம்மளும் அந்த ஜோசியரை இந்த ஜோசியர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் போனாலும் அங்கே போ இங்கே போ ஏதோ ஒரு கோயில் போ, அது அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. சரி, ஒரே முடிவாக எல்லோரும் சேர்ந்து ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு முடிவு தான். அது பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலில் ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு போய் நம்ம தனியாக எந்த ஒரு பரிகாரம் செய்ய முடியாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து, நீங்கள் நினைக்கலாம் நான் வசதி கம்மி அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல, வசதி இருக்கிறவங்க வந்து பத்தாயிரம் இருபதாயிரம்னு கொடுத்து போய் பண்ணிடுவாங்க. நான் இந்த நேரத்தில் ஒரு ஒருத்தருக்கு நன்றி கடன் பட் பட்டிருக்கேன். அந்த அக்கா அரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, அந்த அண்ணா வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கார். இவங்க ரெண்டு இவங்களுக்கு ஒரே பையன்தான் அந்த தம்பிக்கு பார்த்துட்ருக்காங்க. இங்கே ராகு கேது செவ்வாய் ஜாதகங்க அது பார்த்துட்ருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்ட உடனே எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க, நீங்கள் தனியாக போய் ஒரு பண்ணுனா இருக்கிற காசை விட இது எனக்கு ஒரு ஐயாயிரரூபா கொடுத்து உதவுங்க. மீதி இல்லாதவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணலாம். நான் இது ரெக்வெஸ்ட்டாக தான் கேட்குறேங்க, நான் வேறு எந்த இதுவும் இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே எழுபத்தையாயிரரூபாய் ஆயிரும். அதாவது ஐயருக்கு இருபத்தையாயிரம், மண்டபத்துக்கு இருபத்தையாயிரம், அப்புறம் என்னமோ அந்த ஜாமானை வாங்குறதுல, ஏன்னா இத்தனை ஹோமம் நடத்துகிறனால இருபத்தையாயிரரூவாய் தாராளமாக ஆகும் அப்படிங்கிறாங்க. அதனால் அவங்களுக்கே எழுபத்தையாயிரரூவாங்க. அப்போ ஃபுட்டு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வந்து நூறு பேர் ஒன்றா கலந்துக்கிட்டால் அதில் பேரண்ட்ஸு எல்லாம் சேர்த்து குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு ஐநூறு பேர் வந்துடுவாங்க. அதுக்கு நம்ம ஃபுட்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா அந்த ஹோமம் நடத்தின புண்ணியமே வந்து ஒரு அன்னதானம் கொடுத்தா தான் அது நிறைவேறும்.
இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு இது பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வரட்டும், எல்லாம் ஒன்று சேரட்டும். மெயின் வந்து பொண்ணுங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வந்து இங்கே நிறைய நல்ல நல்ல பசங்க இருக்காங்க, நல்ல குடும்பம் இருக்குது, நல்லா அதாவது வசதி கம்மியாக இருந்தாலும் சரிங்க, உழைக்கணுங்கிற வெறியில் இருக்கிற பசங்கள்லாம் இருக்காங்க. அந்த எல்லாம் நிறையா இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் வந்து நம்மளோட சமுதாயத்தை நாடார் சமுதாயத்துக்கிட்ட வந்து ஒன்று சேருங்க. இதை நம்ம வந்து கண்டினியூ கூட பண்ணிடலாங்க. அதாவது இந்த நாள் நம்ம எல்லாம் நாடார் சமுதாயம் ஒன்று கூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் மண்டபம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. அங்கே போய் பவானி கூடுதுறையில் இந்த நாளில் போய் நம்ம உட்காந்துருக்கலான்ட்டு நான் உங்களுக்காக உட்காந்துருக்குறேங்கங்க. நான் அந்த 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 விநாயகர் கோயில் பக்கத்தில் நான் உங்களுக்கு உட்காந்துருக்கேன், சரிங்களா? என்னால் முடிகிற வரைக்கும் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். தயவு செஞ்சு பொண்ணு வீட்டுக்காரங்க, இந்த கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சரிங்க, கண்டிப்பாக வாங்க. பசங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கிற விடவே நல்ல நல்ல வாழ் இதாக இருக்காங்க. பசங்களோட எதிர்பார்ப்பு இப்போல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, சரிங்களா? நம்ம இனத்தில் கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எதிர்பார்ப்போடு தான் உட்காந்துருக்குறாங்க. அதே மாதிரி பிள்ளைகளும் அதே மாதிரி தான், கண்டிப்பாக நம்ம இனத்தில் தான் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிள்ளை பெற்றவங்க காத்திருக்கிறது எனக்கு தெரியுது. அதனால் தயவு செஞ்சு இனியும் நம்ம லேட் பண்ண வேண்டாம், எல்லாம் ஒன்று சேருவோம். இந்த இந்த இதை வந்து இன்னொரு பத்து நாள் தான் இருக்குங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் பகிருங்க. இதை இருக்கிற அண்ணாங்க கொஞ்சம் கொடுங்க, இல்லாதவங்களே வர வைக்கலாம். ஏன்னா காசு ஒன்றுனால நம்மளோட சமுதாயத்தை வந்து அந்த சுயம்பர நிகழ்ச்சியில் வந்து தடைப்பட்டு ஆகக்கூடாது. ஒரு ஏழை வீட்டு குழந்தைகளுக்கு நம்ம உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். என்னால் ஆன முயற்சியை நானும் செய்கிறேன், உங்களால் ஆன முயற்சியை செய்யுங்க. வாழ்க வளமுடன். இந்த சேனலை வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு சேரும். நான் கண்டினியூவாக நான் சுயம்பரம் போடுறதுக்கு காரணமே என்ன தெரியுங்களா? நம்ம இப்படி ஒன்று கூடுறோம், அந்த பவானி சங்கமேஸ்வரர் கோவிலில் ஒன்று கூடுறோம் அப்படிங்கிற எல்லா விஷயம் தெரியணுங்கிறதுக்கு வேண்டிதாங்க. வாழ்க வளமுடன்.